ஓம் சைரா ஜெய் சைரா குழந்தையே நீ வாழ்வில் விரட்டி கொள்ளும் அளவிற்கு எதுவும் நடந்து விடவில்லை உன்னை விட அதிக வழிகளை அனுபவித்தவர்கள் கூட வாழ்ந்து காட்டி பிறருக்கு உதாரணமாக இருக்கிறார்கள் நம்பிக்கையை தளர்ந்து விடாதே மனம் தளராதே உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும் உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன் என்னிடம் திடமான நம்பிக்கை வைத்தாலே போதும் எல்லாம் தானே கிடைக்கும் என்பதில் தளர்வடையா நம்பிக்கை கொள் எல்லா விளைவுகளுக்கும் ஒரு காரணம் உண்டு அந்த காரணம் உனக்கு நன்மை தருவதற்கே ஏற்பட்டது என நீ நம்பு கடவுளிடம் நாமே எதிர்பார்த்து பக்தி செய்கிறோம் அதனால் வேண்டுதல்கள் பல வேலை நிறைவேறாமல் போகும் அந்த நேரத்தில் இதுவரை வேண்டி பக்தி செய்து வந்ததை நாம் கைவிடுகிறோம் இது மேலும் துன்பத்தையே கொண்டு வரும் இதை சரி செய்ய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் ஞானிகளின் பாதங்களை பிடித்துக்கொண்டு கொண்டு என்னை காப்பாற்றுங்கள் என சரணடைந்து விட வேண்டும் நமக்காக அவர்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வார்கள் தவிர அவர்களே மண்ணிலிருங்கி வந்த இறைவனாக இருப்பதால் உடனடியாக வேண்டுதலுக்கு உருகி அவர்களே பதிலளிப்பார்கள் அப்படிப்பட்ட ஞானியை நான் எங்கு போய் தேடுவது என கேட்க வேண்டாம் இருக்கவே நம் பாபா அவரது பாதங்களை முழுமையாக பிடித்து கொண்டு சரணடைந்து விடுங்கள் பிறகு அனைத்தும் நீங்கள் உணர்வீர்கள் இங்கே இதுவும் அருளை தவிர எனவே சாய்பாபாவிடம் சரணடைந்தால் அவர் பார்த்து கொள்வார் எல்லாம் சாயி பார்த்து கொள்வார் அவரே எல்லா சுமையையும் சாயே சுமப்பார் விடுதலையை உனக்களிப்பார் வருத்தத்தை விடு பொறுமையாயிரு அவரே உனக்கு நல்ல வழியையும் சொல்வார் கண்களில் வலியும் நீருடன் தீர்வுக்காக என்னை நோக்கி காத்து கொண்டிருக்கிறாய் மாற்றுவது என் பொறுப்பு என்னை நம்பு உன் சாயப்பா நான் இருக்கிறேன் உனது பயணம் வெற்றி பயணம் அது தொடரும் என்ன இது கப்பல் கவிந்ததை போல நீ சோர்ந்து விட்டாய் இந்த சோதனை தடை தோல்வி கடன் இவையெல்லாம் உனது வாழ்க்கை பயணத்தை முடக்கிவிடக்கூடிய செயலா என்ன இன்று மண்டையை பித்து கெடுக்கும் விஷயம் இன்றோ நாளையோ கடந்து போகும் நாளை வேறொரு விஷயத்தில் கவனம் செலுத்துவாய் இயல்பான நிகழ்வை பெரிதாக எடுத்துக்கொண்டு இப்படி உட்கார்ந்திருப்பது தவறு நடக்கப் போகிற நிகழ்வுக்காக உன்னை தயார்படுத்திக் கொள்வதே புத்திசாலிதனம் எழுந்திரு அப்பா நான் இருக்கிறேன் உன்னை கரை சேர்க்க நான் இல்லாமல் என ஒரு நினைக்காதே முடிவு வரை உங்களோடும் உங்களை காப்பாற்றுவேன் பாபாவின் சோதனை தன்னிடம் மிக நெருக்கமாக இருப்பவர்களிடம் மட்டுமே நடைபெறும் அவர்களால் தாங்க முடியாத அளவு இருக்கும் இனி அவரை நம்ப வேண்டாம் என்ற நிலை வரை கொண்டு வந்துவிடும் அதையும் கடந்து பாபாவின் கால்களை விடாமல் மட்டுமே அவரிடம் அடைய முடியும் அவரின் பாதங்களை சரணடைந்தால் அவரின் முழு ஆசையையும் உங்களுக்கு கொடுப்பார் உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்துப்பார் உன் வாழ்க்கையே அழகாகும் உன் வாழ்க்கையே நிறைவடையும் உன் சாயப்பா நான் சொல்கிறேன் உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன் அதுவரை நீ பொறுமையாக இரு எதற்காகவும் அவசரப்படாதே நம் மனம் எப்பொழுதும் சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பதுதான் மனதின் இயல்பு பொறாமை அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை கட்டுப்படுத்த சந்தமதிப்புன பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும் போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் எதனால் தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கின்றது பகவான் சாய் மீது பாரத்தை வைத்தால் நாளடைவில் எல்லாம் சரியாகும் ஒவ்வொரு சோதனையிலும் ஒன்றை புரிய வைக்கிறாய் நானும் கற்றுக்கொள்கிறேன் என் சாயப்பா எனக்கு எல்லாம் நல்லதை கற்றுக்கொடுக்கிறார் கொடுக்கிறார் ஓம் சாய்ராம் பாபா என்னுடன் இருக்கிறார் சாயி எனக்கு நிச்சயம் உதவுவார் நான் பாபாவை மட்டுமே நம்பி இருக்கிறேன் என்று அடிக்கடி ஞாபகப்படுத்திக் கொள்வது மிகவும் நல்லது மேலும் பாபாவின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கவும் செய்யும் துவாரகமாயின் படிகளில் ஏறி சென்றவுடன் துன்பப்படுவர்களும் மகிழ்ச்சி அடைவார்கள் பாபா தங்கியிருந்த மசூதிக்கு துவாரகமாயி என்று பெயர் மயி என்ற சொல்லுக்கு அம்மா என்ற பொருள் அதனால் தாய் அன்பும் கருணையும் நல்ல உபசரிப்பும் ஆசிகளும் அங்கு மக்களுக்கு கிடைக்கின்றன ஒரு தாய்க்கு எல்லா குழந்தைகளும் ஒரே மாதிரியானவர்கள் எனவே துவாரகம்மாயின் தெய்வீக அன்னையான சாய்க்கு பிரபஞ்சத்தின் அனைத்து உயிரினங்களும் சமமே சாயி அன்னையின் அன்பின் மடியில் அனைவரும் சமமாக நடத்தப்படுகிறார்கள் துவாரகமாய்க்குள் அடியெடுத்து வைக்கும் தருணத்தில் மக்கள் செல்வமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள் என்ற பாபாவின் உறுதிமொழியில் நிறைய அர்த்தம் உள்ளது பாவங்களும் பாவங்களும் அதில் எரிந்துவிடும் என்ற நோக்கத்துடன் என்றென்றும் எரியும் புனித நெருப்பான துணியை ஏற்றி வைத்தார் மசூதியின் முன் துளசி செடியை நட்டார் இந்துகளுக்கும் துளசியும் நெருப்பும் மிகவும் புனிதமானவை மஸ்திஷ் இஸ்லாமியர்களின் வழிபாட்டு எனவே மத நல்லிணக்கத்தின் சின்னமாக பாபா கட்டிடத்திற்கு துவாரகமாயி என்று பெயரும் மீட்டார் துவாரகமாயி சுய விடுதலைக்கான வாசல் வா நீங்கள் விரும்பும் அனைத்தையும் வழங்க துவாரகமாயி தயாராக இருக்கிறார் உடமையுள்ள தாயை போலவே துவாரகமாயே தன் குழந்தைகளை பாதுகாத்து அளவற்ற அன்பை பொழிவதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறார் பாபா மிகுந்த அன்புடன் அது ஏழையாக இருந்தாலும் சரி அவர்கள் துவாரகமாயின் படிகளில் ஏறும் தருணத்தில் அவர்கள் செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் மாறுகிறார்கள் இது எந்தவித மாற்று கருத்தும் இல்லை பாபாவே நமக்கு எல்லாவித ஆசையையும் அவரே நமக்கு முழுமையாக கொடுக்கிறார் பல ஜென்மங்களில் செய்த புண்ணியத்தால் தான் இப்பிறவியில் நாம் மனிதனாக பிறந்தோம் இப்பிறவியில் பல புண்ணியங்கள் செய்ய பாபாவின் திருவடியில் நாமே சரணடைவோம் உன்னை தூக்கி விடுபவர்கள் உன் தகுதியை அறிந்தவர்கள் உன்னையும் வளர விடாமல் தடுப்பவர்கள் உன் பலத்தை அறிய விரும்புவார்கள் ஆகையால் அந்த இருவருக்குமே நீ நன்றி சொல்லிக் கொண்டு பயனீங்கள் நலம் பெறும் உங்களுக்கு வளமும் பெறும் எடுத்த முயற்சிகளில் நமக்கு எதிரி வரலாம் தடைகளும் வரலாம் எல்லாம் வரும் விடாமுயற்சியுடன் தாண்டி நதி போல ஓடிக்கொண்டே இருங்கள் வெற்றி ஓரிடத்தில் காத்திருக்கும் கடலாக எந்த எந்த நேரத்திலும் இடத்திலும் அவர்களது தேவையை பூர்த்தி செய்கிறார் எந்த உருவிலும் அருகிலேயே இருந்து உதவி செய்து பாதுகாக்கிறார் சாயின் மேல் நம்பிக்கை வையுங்கள் உங்கள் சங்கடங்கள் யாவையும் தீர்ந்து வாழ்வு வளம் பெறும் பாபா தங்களை வேண்டும் வேண்டுமென வேண்டிக்கொள்ளுங்கள் நீ ஜெயிக்க போகிறாய் அது தெரியாமல் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய் நீ நம்பிக்கையோடு இரு அப்பா நான் இருக்கிறேன் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தோர் ஆற்றல் உண்டு அதை வாழ்க்கையின் சரியான முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி பயணித்தால் அது நல்ல விளைவி தருகின்ற நிலைக்கு அம்மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சன உண்மை முடியாது என்பதை முடியும் என்று சிலர் நிகழ்த்தி காரணம் அந்த செயல் நிச்சயமாக நிகழும் என்பதை அவர்கள் மனதளவில் முழுமையாக நம்பி அனுபவித்து பார்ப்பதால்தான் ஆனால் மற்றவர்கள் அவர்கள் சென்ற ஆழமான நினைவுகளுக்கு கற்பனைகளுக்கு முயற்சிகளுக்கு செல்ல தயாராக இல்லாததே அவர்களது தோல்விக்கு காரணம் அதை முடியாது என்று சொல்ல காரணமாகிறது உங்களிடம் உள்ள ஆற்றலை நீங்கள் குறித்து மதிப்பிடாதீர்கள் என்னால் இது முடியுமா என்று அடையாதீர்கள் தோல்விக்கு அஞ்சி முடங்கி கிடப்பதோ மயங்கி கிடப்பதோ நல்ல வாழ்க்கை ஆகாது போட்டியில் தோற்றாலும் ஓட்ட பந்தயத்தில் ஓடுபவன் தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன் எது சரி என்று சொல்ல தெரியாதவர்கள்தான் நீ எடுக்கும் முயற்சிகளில் தவறு சொல்லிக் கொண்டிருப்பார்கள் கட்டெரும்பு கூட கட்டு மரத்தை கனம் தன் மேல் கொண்ட நம்பிக்கையால் காற்று கூட கரைகளை உடை தெரியும் கொண்ட நம்பிக்கையால் உன்மேல் நம்பிக்கை கொண்டு முன்னே வா கண்ணிமிக்கும் நேரத்தில் வெற்றி நிச்சயம் தன் குற்றம் மறப்பதும் பிறர் குற்றம் காண்பதுமே முட்டாள்தனத்தின் விசேஷ குணம் என்னை நம்பு முழுமையாக நம்பு நல்லதே நடக்கும் ஓம் சாய்ரா இதுவரை கண்ணீரை மட்டும் கண்டனி இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை காண்பாய் ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே வாழ்க்கையில் இன்று உன்னை நினைத்து பெருமைப்படும் அளவுக்கு ஒரு மாற்றத்தை நீ உணர்ந்தாய் அல்லவா அதற்காகத்தான் என் பிள்ளையான உன்னை மாற்ற நான் போராடுகிறேன் இதே போல உன்னுள் இன்னும் எழ வேண்டிய மாற்றங்கள் நிறைய இருக்கிறது இன்று உன் மனதில் ஒரு திருப்தி அடைந்தாய் உன்னை நினைத்து சரிதானி அந்த திருப்தியின் சுவாசத்தை நுகர்ந்து அந்த வாழ்க்கை என்னும் தென்றலின் உண்மையான ஸ்பரிசம் கண்டு கொண்டு விட்டாயல்லவா இனிமேல் அந்த சுவாசத்தை உன்னுள் நுகரவே நான் மேலும் நிறைய புரிதல்களை ஏற்படுத்த இன்னும் நிறைய நிகழ்வுகளை நடத்தப் போகிறேன் அதனால் இனிமேல் உன்னை சுற்றியுள்ள அனைவரையும் புரிந்து அனுசரித்துக்கொண்டு கொண்டு எல்லோருடனும் அன்பாயிருக்க வேண்டும் என்ற உன் ஆசை நடக்கப் போகிறது உன் அப்பா நான் இருக்கிறேன் தோன்றும் போது உன் உடம்பு நீ நினைக்கும் ஒவ்வொரு முறையும் ஆத்மாத்தமான அன்புடன் நினைக்கிறாய் என்னை இதுதான் நீ என்னிடம் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் உன் அன்பும் பக்தியும் விசுவாசமும் உண்மையானது தூய்மையானது அதற்கு விலை மதிப்பை கூறி எவற்றாலும் ஈடுகட்ட முடியாது என் மகன் மகள் சிரித்தால் எனக்கு மன நிறைவு உங்கள் சிரிப்பிலேயே என் மனதின் சந்தோஷம் அடைகிறது உனக்காக எப்போதும் நான் என்ற உன் தெய்வா இருப்பேன் எதற்காகவும் பயப்படாதே களங்காதே வாழ்க்கையை நினைத்து நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் உயிரான குழந்தை உன்னை விட்டு நான் விலக மாட்டேன் நீ ஜெயமாக நல்ல செல்வ செல்வேப்புடன் மகிழ்ச்சியான வாழப் போகிறாய் உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் உன் கூடவே இருப்பேன் உன்னை அரைவணிக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே உயிருக்கு உயிராய் நான் உன்னை பாதுகாக்கிறேன் மனம் பொன்னாகி போனதே என வருந்தாதே இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக் உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கிறேன் மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கிறது உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை எல்லாமும் கைகளுக்கு எட்டும் தூரத்தில்தான் உள்ளது கலங்காதே என்னை நம்பியவர் யாரும் கெட்டதில்லை பொறுமையாக கேள் நிலைமை மாறப்போகிறது குருவைத் தவிர வேறொன்றும் இல்லை என்ற பாவனையை மனதில் நிறுத்திக்கொள் என் சொற்களை நம்பி உன் ஆர்வத்தை என்பால் திருப்பு என் பார்வையை உன்மேல் வைப்பேன் என்னையே லட்சியமாக கொள் உனக்கு நிச்சயம் சுபமிலையும் உனக்குள்ள எந்த பிரச்சனையையும் அந்நியர் கண்களுக்கு தெரியாமல் இருக்கட்டும் உன்னை புத்துணர்வு நான் ஒரு முறை தந்த வாக்குறுதியை மறுமுறை திருத்த மாட்டேன் சொன்னது சொன்னதுதான் நீ ஜெயிப்பாய் உன் பிரச்சனைகள் அனைத்தும் திரும்பும் என்று நன்றாக ஞாபகம் படுத்திப்பார் அதையே மீண்டும் சொல்வேனே தவிர மாற்றி சொல்ல மாட்டேன் நான் பொறுமையாக இது என்று சொல்வதை நீ புரிந்து கொள் பொறுமை என்பதை சோம்பெறித்தானம் என எண்ணி விடாதே சோம்பலுள்ளவர்கள் எதை விரும்பினாலும் கிடைக்காது எச்சரிக்கையாக இருந்து நடைபோடுவதும் அக்கம் பக்கத்து விஷயங்களை கவனித்து அதற்கேற்ப உற்சாகத்தோடு தயார்படுத்திக் கொள்ள அமைதி காப்பதே பொறுமை நான் என் பிள்ளைகளுக்காகவும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காகவும் அவர்களின் உடைமைகளுக்காகவும் நியமிக்கப்பட்டிருக்கிற காவலாளி அவர்கள் நலனை மட்டுமே நாடுகிற நண்பன் என்னை மீறி எதுவும் உன்னை சேதப்படுத்தாது பயப்படாதே கலங்காதே அப்பா உன் திருப்பாதத்தில் விழுந்து விட்டேன் இனி வாழ்வதும் வீழ்வதும் உன் அமைதியா மனமே இந்த நிலையும் மாறும் என் அருளால் இதுவும் கடந்து போகும் உன் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகிறேன் உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனே இருக்கிறேன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் உங்களது தாய் தந்தை கடவுள் மற்றும் குருவான என்னிடம் உண்மையாகவும் நேர்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறேன் சாய் ஒவ்வொரு இடத்திலும் இருக்கிறார் என்பதை நாம் நினைவில் கொண்டாலேயே நம்முள் அன்பும் பக்தியும் தானாக வந்துவிடுகிறது அன்பு நம்மிடம் பெருகும் போது எல்லாமே நமக்கு தானாக கிடைத்துவிடும் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை நீ உயர்ந்த இடத்தை அடைவாய் ஓம் சாய்ராம் மொழிகளை சிறிது காது கொடுத்து கேள் என் உபதேசத்துக்காகவும் உதவிக்காகவும் என்னை அடைந்தால் அவற்றை ஜெய் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயமாக நடக்கும் அதில் எந்த மாறுதலும் இல்லை அதை முதலில் நீ நம்பு என் வார்த்தை மேல் நீ நம்பிக்கை வை அனைத்தும் உனக்கு வெற்றியே நீ என்றும் நீயாகவே இரு உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம் உயர்ந்த இடத்திற்கு வருவாய் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரும் நீ உன் வாழ்க்கையில் முன்னோக்கி மகிழ்ச்சியாக செல்லும் காலம் வந்துவிட்டது நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று வாழ்க்கையில் நிம்மதி வெற்றி சந்தோஷம் என எல்லாம் இனிமேல் தென்றலாய் உன்னை வந்து சிலிக்க வைக்க போகிறது நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்க போகிறது அதற்கு நீ தயாராக இரு அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன் என் வருகைக்காக நீ காத்து கொண்டிரு நினைப்பது எல்லாம் நிறைவேறவில்லையே என்று நம்பிக்கையின்றி நாட்களை வீணாக்காதே நான் உன்னுடன் இருக்கிறேன் இனி எல்லாம் நல்லதே நடக்கும் நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் உனக்கு தருவேன் ஏனென்றால் நான் உன் தாய் ஒரு தாய்க்கு மட்டுமே தெரியும் தன் குழந்தைக்கு எது நல்லது என்று உன் கடமையே செய் உனக்கு தேவையானது கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் கிடைக்கும் இந்த இனிதே நடைபெறும் இனிமேல் உன்னை நான் கண்கலங்க வைக்க மாட்டேன் நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயம் நிறைவேறும் நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தும் உனக்கு விரைவில் கிடைக்கும் பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு விரைவில் நல்ல மாற்றங்கள் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன் என் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடாதே எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் அற்புதத்தை செய்வேன் மனதை அலைப்பாய விடாமல் என் நாமத்தை மட்டும் முச்சரித்து கொண்டே இரு என் வாக்கு என்றும் பொய்யாகாது கோபத்தை குறைத்து கொள் கோபம் கொண்டால் அது உன் காரியத்தை முடித்து விடுமா என்றால் இவ்வுலகில் கோபம் மட்டுமே ஒரே இருக்கும் கோபத்தில் அமைதியையும் நிதானத்தையும் வளர்த்துக்கொள் உனக்கு துணையாய் நான் உன் சாய்தேவா இருப்பேன் நல்ல செய்தி ஒன்று உனக்கு காத்து கொண்டிருக்கிறது தயாராக இரு மகிழ்ச்சியுடன் இருப்பாய் உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என் மீது நம்பிக்கை வைத்தால் அப்போது உனக்கு அனைத்தையும் தந்தருள்வேன் என்னிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து அகந்தை அகங்காரம் இல்லாமல் தூய மனதோடு வேண்டியதே கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு அள்ளி அள்ளி வழங்குவேன் சோதனையும் துயரங்களும் கடினமான சூழ்நிலையிலும் உட்கார வைத்து அழகு பார்ப்பதற்காக உன்னை தேடி வருவதில்லை தாங்கிக் கொண்டு இருக்கிறாய் என்பதை தேடி வருகின்றன இதையெல்லாம் உணர்ந்தால் உனக்கு அனைத்தும் வெற்றியாகும் காலம் மாறும் நீ கடந்து கொண்டிருக்கிற தற்போதைய நிலையை நினைத்து வேதனைப்படுகிறாய் வம்சாவளின் நலனை நினைத்து தினமும் வேதனைப்படுகிறாய் இழந்து போனதை நினைத்து வேதனை உன்னை பார்த்து சிரித்தவர்களை பார்த்து வேதனை இப்படிப்பட்ட வேதனைகள் வாழ்க்கையில் என்றால் இவைகள் நீ தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி மீண்டு வந்தால்தான் பல சுகங்கள் கிடைக்கும் தினமும் உன்னை வருத்திக்கொண்டு கொண்டு எதையாவது சாதிக்கப் போகிறாயா இல்லை முடியாது வேண்டுமென்றால் நீ முயற்சி செய்து பார் உன்னை நீயே தாழ்த்திக்கொண்டு உனது பாரத்தை என் மீது முழுமையாக சுமத்தாமல் அழுது கொண்டிருக்கிறாய் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா எனது கண்களை பார் அனைத்தையும் புரிந்து கொள்வாய் உனது கர்ம பலன்களின் வீரியம் அதனால் இப்படி நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் அதையெல்லாம் தாண்டி நான் ஒருவன் இருப்பதை மறந்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய் நான் இருக்கிறேன் கலங்காதே நான் உன்னை கைவிட மாட்டேன் எனது ஆசீர்வாதத்தினால் அனைவராலும் மதிக்கப்படுவாய் நீ பாராட்டவும் படுவாய் என் வாக்கு என்றும் பொய்யானது இல்லை நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நடத்தி காட்டுவேன் பொறுமையாக இரு கவலைப்படாதே நான் இருக்கிறேன் ஓம் சைரா